தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கின்றார் போர்ட் என்கிற அந்த இடம் அமெரிக்க தேசத்தில் கட்டிகளை பாதுகாத்து வைக்கிற ஒரு இடமாக இருக்கின்றது அதன் அருகில் யாருமே நெருங்க முடியாது கிரேனட் காங்கிரீட் போன்ற பாதுகாப்பான கட்டடங்களை கட்டி வைத்திருக்கின்றார்கள் அதை சுற்றிலும் இரும்பு வேலி அடைத்து மிகப்பெரிய பாதுகாப்பு வைத்திருக்கின்றார்கள் அதோடு ராணுவ வீரர்கள் அதை சுற்றிலும் முகாமிட்டு இருக்கின்றார்கள் யாரும் கிட்ட நெருங்க முடியாது அவ்வளவு பெரிய பாதுகாப்பாக அந்த தங்க கட்டிகள் வைக்கிற இடம் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன உலகத்திலே ஒரு நாட்டிலே அந்த தேசத்து தங்க கட்டிகளை பாதுகாப்பதற்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பு இருக்கும் என்றால் கடவுளுடைய பிள்ளைகளாகிய உங்களையும் என்னையும் பாதுகாப்பதற்கு ஆண்டவரே ஒரு கோட்டையாக இருக்கின்றார் மலைகள் எரிசிலைமை சுற்றி இருக்குமா போல் இருக்கின்றார் உனக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கின்றார் மான கடவுளுடைய பிள்ளைகளை நீங்கள் பயப்பட வேண்டாம் தைரியமாயிருங்கள் முப்பத்தி ரெண்டாம் சங்கீத பத்தாம் வசனத்தில் சங்கீதக்காரன் சொல்லான் சொல்கிறான் கர்த்துடைய கிருபை அவள் சூழ பாளையம் இறங்கி இருக்கின்றது கர்த்தனை நம்பியிருக்கிறோனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லுகின்றான் உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு அம்மா நோய்கள் பேய்கள் பிசாசுகள் போராட்டங்கள் நெருங்காதபடி ஆபத்துகள் நெருங்காதபடி தேவன் ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கின்றார் அவரை பாதுகாக்க வைக்க வேண்டும் எலிசா வாழ்ந்த காலத்திலே சீரியாவுடைய படைகள் எலிசாவை பிடித்து விட வேண்டும் என்று சொல்லி சீரியா ராஜாவுடைய கட்டளையின்படி எலிசா தங்கியிருந்த அந்த மலைகள் முழுவதும் சூழ்ந்து விட்டார்கள் சீரியாவுடைய படைகள் காலையிலே கேயாஸ் எழும்பி அந்த படைகளை பார்க்கின்றார் கேயாசு பயந்து போனார் அந்தவரையே நாம் என்ன செய்வோம் என்று கேயாசி அந்த படைகளை சொல்லி எலிசாவிடத்தில் சொல்லுகின்றார் எலிசா கேயாசி கண்களை திறக்கும்படி ஜெபம் மண்ணுகின்றார் இரண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் அவசரத்தை பார்க்கின்றோம் அந்த மலையை சுற்றிலும் பயங்கரமான இராணுவங்கள் அக்னி ரதமான குதிரைகள் அக்னி மயமான காரியங்கள் மலை முழுவதிலும் மறைந்திருக்கின்றது நிறைந்திருக்கிறது அக்னி குதிரைகள் அக்னி ரதங்கள் மலையை சுற்றிலும் எலிசாவை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றது கேயாசை கண்ணை ஆண்டவர் திறந்த பொழுது அந்த அக்னிமயமான ரதங்களையும் குதிரைகளையும் கண்டு ஆச்சரியப்பட்டு போனான் ஆம் சுற்றிலும் என்னை சுற்றிலும் ஒரு பெரிய பாதுகாப்பு இருக்கின்றது ஒரு நாளும் ஆண்ட இடத்திலே அண்ட என்னை சுற்றிலும் தங்கியிருங்க ராஜா நான் உண்மை நம்புகிறேன் உண்மை நம்புகிறேன் ஆண்ட என்று சொல்லுங்கள் சுற்றில் ஒரு பெரிய பாதுகாப்பாக இருப்பார் தீமைகள் அணுகாமல் நாசமோசம் அணுகாமல் உங்களை பாதுகாப்பது மாத்திரமல்ல எல்லா வகையிலும் உங்களை ஆசீர்வத்து அந்த பரமக்காரனுக்குள்ளே கொண்டு போய் நிச்சயமாகவே சேர்ப்பார் தைரியமாயிருங்கள் ஒரு சிறு ஜபம் செய்யற்றோம் ஆண்டு ஆண்டவரே இந்த பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும் நோய் நொடியின்றி பேய் பிசாசு அணுகாமல் தீமைகள் அணுகாமல் நாசமோசம் அணுகாமல் பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டு உரை பொல்லாத உலகத்தில் வாழ்கிறோம் எங்கு பார்த்தாலும் நோய்கள் எங்கு பார்த்தாலும் பிசாசின் போராட்டங்கள் மந்திர தந்திரங்கள் பொல்லாத மக்களுடைய ஆண்டவரே உரே குமுறல்கள் ஆண்டு உரே எங்களை சுற்றிலும் இருக்கிறதப்பா ஆனால் எங்களை சுற்றிலும் ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கிறேன் பர்வதங்கள் எரிசிலைமை சுற்றிலும் பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்கிறது போல இந்த பிள்ளைகளை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று பார்த்தோடு ஜெபிக்கிறேன் அப்படியே செய்யும் ஏசுமின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாபே ஆமே காட்டுல